சூப்பராக இருக்குது பார்க்கவே.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பா பால் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். தேங்காய் பால் கொழுக்கட்டை பண்ண போகிறேங்க.
இன்றைக்கி ரெண்டு விதமான கொழுக்கட்டை பார்க்க போகிறோம்.
தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி பா கெட்டி பாலாக எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கலாம் பால். ரெண்டாவது சுற்றில் அரைச்ச தேங்காய் பாலுங்க. ஃபஸ்ட்டு கெட்டியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி பால் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தண்ணி பாலும் ஒரு ரெண்டு டம்ளர் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டரை அந்த மாதிரி இருக்கும் தண்ணி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கெட்டி பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ரெண்டும் தயார் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வெளியே வாங்கின மாவு தான். ஒரு கப்பு எடுத்துருக்கேன். அரைக்கணுன்னா அரைச்சிக்கோங்க. பச்சரிசி மாவு எடுத்து நனைய வச்சு அரைச்சிக்கலாம், காய வச்சு. கொழுக்கட்டை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு. அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணியை வச்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது, தண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதுக்காக ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது வந்து கொதிக்க வச்ச தண்ணிங்க. இது வந்து தேவைக்கு ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பார்த்து ஊற்றுங்க. சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு பிசைங்க ஃபஸ்ட்டு.
சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். இந்த தண்ணி போதும்னு நினைக்கிறேன். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி பிடிச்சிருக்குதுங்க. கொதிக்க வச்சு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி பால் கொட்டை பால் கொழுக்கட்டை பண்ணி கும்பிடுங்க. பாருங்க, பிசைஞ்சிட்டேன். எப்படி பிசைஞ்சிருக்கேன். ஒரு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் பூர்ண கொழுக்கட்டைக்கும் கொஞ்சம் பால் கொழுக்கட்டைக்கும் பிரிச்சுக்கிறேன். ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். ரெண்டு பண்ணி காமிக்கிறேன். பூர்ண கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், இதுக்காக கொஞ்சோண்டு நெய். இப்படி அப்படியே கலந்து வச்சிடலாம். சர்க்கரை வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவைன்னா. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கலந்து வச்சாச்சு. ஈரமே போ இதில் இருக்க ஈரமே போதுங்க. பாருங்க, பூர்ண கொழுக்கட்டைக்கு தச்சு தான் எடுத்திருக்கேன். இது ரெடி பண்ணிக்கலாம். பூர்ண கொழுக்கட்டை கொஞ்சம் இப்படி வச்சுட்டு கொஞ்சம் பூர்ணத்தை உள்ளே வச்சுருங்க. கொஞ்சம் மாவு எடுத்து மேலே ஸ்டஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒன்று பண்ணி காமிக்கிறேன். மூடிடலாம். மூடிட்டு இப்படி ஒரு அமுத்த வந்துடுங்க. அமுத்திட்டு வே இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல அப்படி எடுத்துக்கலாம். பாருங்க பாருங்கள், இன்றைக்கி ரெண்டு கொழுக்கட்டை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. தேங்காய் பால் கொழுக்கட்டை ஒன்று, இப்படி அச்சு கொழுக்கட்டை ஒன்று, பூர்ண கொழுக்கட்டை. ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி ரெண்டு பண்ணிட்டேன். பாருங்க, ஆ இது செஞ்சாச்சு. ஏன்னா உருண்டை பிடிச்சிக்கலாம். வச்சு அப்புறம் பால் கொழுக்கட்டைக்கு ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். மீதி மாவு பாதி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதிலேருந்து ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாம். மீதி மாவை உருண்டைகளும் தயார் பண்ணி வச்சாச்சு. இப்படி உருண்டை பிடிச்சிருக்கேன் பாருங்க. அச்சு அச்சு கொழுக்கட்டையும் தயார் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது இட்லி சட்டியில் வேக வைக்க போகிறோம். இது தேங்காய் பாலில் வேக வைக்க போகிறோம். ரெண்டும் வேக வைக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் கொழுக்கட்டை பண்ணிக்கலாங்க. தேங்காய் பால் தண்ணியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் பால் உள்ள ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
வந்து கொதிக்கட்டுங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொதிச்சிட்ருக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே நம்ம பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். மேலாட்டம் அப்படி தான் வரும். இப்படி எடுத்துடலாம் கொஞ்சம். இந்த எண்ணெய் மிதந்து வருது. நல்லா கொதிக்குது. அதில் கொழுக்கட்டையை போட்டுடலாம். பாருங்க, கொழுக்கட்டை போட்டுடலாம். நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா வேகும் வரைக்கும் கொதிக்க விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா Kadhambam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வேகட்டுங்க. இந்த உருண்டை எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும், வெந்துட்டுருக்கட்டும். நம்ம பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். அதாவது இட்லி சட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த இலையில தான் பண்ண போகிறேங்க. இந்த இலையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த இலை இலைக்கு மேலே வச்சு அப்படியே மூடிடலாம். பாருங்கள், இன்னொரு வாட்டி இப்படி வச்சு மூடுறேன். இது பூர்ண கொழுக்கட்டை. அப்படி இலையில வச்சா நல்லா வாசமாக இருக்கும்ன்ட்டு இலையில வச்சு வேக வைக்க போகிறோம். இப்படி மூடிட்டு இந்த இலைக்குள்ள வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேங்க. உள்ளே எப்படி வச்சிடலாம். கொழுக்கட்டை உள்ளே இருக்குது. வந்து இது இலை வந்து எலும்பி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டு சும்மா வெத்து தட்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு மூடிடலாம். ஒரு கால் மணி நேரம் வேக விடலாம். வெந்தோடனே கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். நல்லா வெந்துட்டுருக்கு. பத்து நிமிஷம் நல்லா வெந்துட்டுங்க. வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன், ஒரு சின்ன சிட்டிகை உப்பு. அப்புறம் ஒரு கப்பு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், நான் போடுறேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் போட்டிருக்கேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க வேணா. அந்த இனிப்பு போதும்னு சொல்லிட்டு இவ்வளோதான் எடுத்துருக்கேன். ஒரு கப் எடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். அங்கே விசிலும் வந்துட்டுங்க. நம்ம வந்து வேக வச்சோம்ல, அந்த விசிலும் வந்துருக்கு. அதுவும் ஒரு ப அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பூர்ண கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். கொதிச்சு நல்லா பாகு மாதிரி வந்துச்சு பாருங்க. கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வெந்திருக்கான்னு பார்த்தோம்ல, அதுதான் அந்த மட்டெல்லாம் உடையாமல் இருக்கு பாருங்க. நல்லா இப்படி இந்த மாதிரி பாகாட்டம் வரணும். ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் பால் நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பூர்ண கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரே டைமில் ரெண்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா இலையில வச்சு வேக வச்சாச்சு. பாருங்க, கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரே டைமில் ரெண்டு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு சுவையான கொழுக்கட்டை ரெடி. பால் கொழுக்கட்டை, தேங்காய் பால் கொழுக்கட்டை, பூர்ண பூர்ண கொழுக்கட்டை, இலையில வேக வச்சது பூர்ண கொழுக்கட்டை, ரெண்டு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி.
ம் சூப்பராக இருக்குது பார்க்கவே.
ம்.